ஹாய், ஹலோ, வணக்கம். தேவ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பத்திரிகையாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர் திரு மோகன்ராஜ் அவர்கள். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மதன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு சேனல்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா உங்களுடைய ஆதரவோட.
வாழ்த்துக்கள். நன்றி.
சரி, இப்போ என்னன்னா வர்ற 19ஆம் தேதி எலெக்ஷன்.
ம் ம்
ஸோ அதை பத்தின கருத்து தான் மெயினா. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் பொதுமக்கள்கிட்டயும் போய் கருத்து கேட்டோம். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க இல்லையா, இவங்க வந்து நல்லா இருக்கும், அவங்க வந்து நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஆட்சி மாற்றங்கள் ஏற்படத்தான் மக்களுடைய வளர்ச்சி மாற்றங்களும் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வளர்ச்சியும் மாறும். அதுதான் எல்லாரும் எதிர்பார்க்குது. இப்போ நீங்க சொல்லுங்க, இப்போ வந்து பிஜேபி அந்த அலையன்ஸ் கூட்டணி கட்சிகள் இருக்கு, பிளஸ் காங்கிரஸ் கூட்டணியில சில கட்சிகள் இருக்கு. எந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும், யார் இருந்தா நல்லா இருக்கும்?
ரொம்ப எப்படி இந்த கேள்வி?
இல்ல அதாவது
கத்தியால குத்துனா வலிக்குமா இல்ல ஈட்டியால குத்துனா வலிக்குமா?
இல்ல ரெண்டுமே வழிதான்.
இதுல சிம்பிளா சொன்னோம் அப்படின்னா, எனக்கு 72 1972 இருந்தே அரசியல் ஈடுபாடு உண்டு. அரசியலை பத்தி நான் நிறைய பேப்பர் படிப்பேன். அதுக்கு அந்த அப்பெல்லாம் ரேடியோ நியூஸ்லாம் ஒரு டைம் தான் வரும். அப்புறமா இன்னைக்கு வந்து அப்டேட் அடுத்த செகண்ட் தெரியுது. நான் 72லேருந்தே அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். தீர்க்கமா ஆழமா. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சுச்சுவேஷன் ஒரு உலகத்துல எந்த நாட்டுக்குமே ஏற்பட்டிருக்காது. இப்போ நீங்க சொல்றீங்க யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தான், பிஜேபி அடுத்து திருப்பி மூணாவது முறையாக மோடி வந்தார்னா நீங்க சந்திக்கிற கடைசி எலெக்ஷன் இதுதாங்க. இனிமேல் எலெக்ஷன் நடக்காது.
எப்படி சொல்றீங்க?
நம்ம கட்டாம அவருக்கு வந்து அவர் இல்லை, அவருடைய பேஸ் ஆன RSS சித்தாந்தமே ரஷ்யால பாத்தீங்கன்னா இப்போ புட்டின் தான் வந்து இருப்பார். அதே மாதிரி வந்து சைனால ஜின்பிங் தான். அதை விட வடகொரியால வந்து அதே தான். அந்த அதாவது சைனா ரஷ்யாவிலேயாவது கொஞ்சம் ஜனநாயகம் இருக்கும், இங்க வடகொரியால சுத்தமா கிடையாது.
எதிர்பார்க்கவே முடியாது. ஆமா.
அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இந்தியாவுக்கு வரும் சார். இந்தியர்களை இந்திய இவங்க இந்தியா கூட்டணியிலேயே நிறைய பேர் ஒழுங்கா பேச தெரியல, உண்மையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்ல தெரியல. இந்திய மக்களை 140 கோடி மக்களை இந்த மோடி அரசாங்கம், இந்த பிஜேபி அரசாங்கம் எப்படி சுரண்டி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சார், கணக்கு தான். ஒரு நாளைக்கு இந்தியாவில் இந்த பெட்ரோல் வாங்குறாங்க தெரியுமா, அப்ராக்சிமேட்டா, அதாவது தோராயமாக ஒரு நாளைக்கு 50 லட்சம் லிட்டர் விற்குது சார்.
50 லட்சம் லிட்டர்.
50 லட்சம் லிட்டர்.
50 லட்சம் லிட்டர் விற்குது அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பேரல் விலை, அதாவது வந்து க்ரூட் ஆயிலினுடைய பேரல் விலையில இன்னைக்கு நீங்க விற்க வேண்டியது பெட்ரோல் 55 ரூபாய்க்கு விற்கணும் சார்.
கச்சா எண்ணெயோட பேரல்.
லாபம்லாம் சேர்த்து, லெவிலாம் சேர்த்து, ஜிஎஸ்டி அது பண்ணி எல்லாமே சேர்த்து, எல்லாம் சேர்த்து 55 ரூபாய்க்கு.
ஜிஎஸ்டி, எஸ்ஐசி எல்லாம் சேர்த்து. ஓகே.
இங்க எவ்வளவுக்கு விற்கிறாங்க?
101. அதுவுமே 103ல இருந்து 110.
100ன்னு வைங்க, 100ன்னு வைங்க. எவ்வளவு எக்ஸஸா விற்கிறாங்க?
50-50 எக்ஸ்ட்ரா ஒரு மடங்கு.
45, நான் 55 ரூபாய் சொன்னேன், 60ன்னே வச்சுக்கோங்க சார்.
ஆமாம். ம்.
எவ்வளோ? 40 எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க.
ஆமாம்.
இந்த 40 ரூபாய் இந்திய அரசாங்கத்துக்கு லாபமா, இந்திய அரசாங்கத்துக்கு வருமானமா இருந்திருந்தா நம்ம பொருளாதாரம் எங்கேயோ மாறி போயிருக்கோம் சார்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து ஏழ்மை இருக்காது, பசி இருக்காது, பட்டி இருக்காது, பஞ்சம்லாம் இருக்கவே இருக்காது.
ம்.
இன்னும் இந்தியா ஒளி இருக்கிறது அந்த இவர் காலத்துல சொன்னாங்களா வாஜ்பாய், எவ்வளவு பஞ்சம், எவ்வளவு ஒருமை, வாழ்ந்தாகணுன்ற ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? அந்த நிலைமை 50 லட்சம் இன்ட்டு 40 பெருக்குங்க சார்,
50 லட்சம் 40 டக்குன்னு சொல்லிட்டீங்க.
20 கோடி
ஒரு நாளைக்கு, மாசத்துக்கு.
ஒரு நாளைக்கு. டீசலும் இதே தான் சார், டீசலும் இதே தான்.
ம்.
அப்போ எவ்வளவு வருது? 40 கோடி ஒரு நாளைக்கு 40 கோடி.
ஒரு நாளைக்கு 40 கோடி.
ஒரு வாரத்துக்கு எத்தனை கோடி சார்? ஏன்னா
7 2 14, 140.
சார் 7 வருஷமா எவ்வளவு கோடி சார்?
கண்டு கட்டு
இத்தனையும் உன்கிட்ட என்கிட்ட இங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னு சொல்ற டிடிவி தினகரன் குரூப் கிட்ட இருந்து, ஓபிஎஸ் குரூப் கிட்ட இருந்து, எஸ்டி சண்முகம் குரூப்ல இருந்து இத்தனை மக்களையும் சுரண்டி அரசாங்கத்துக்கு செல்ல வேண்டிய அந்த பணத்தை இது வந்து தனியாருக்கு தாங்க முடிவு பண்றாங்க, அவங்க கிட்ட நாங்க வந்து இதை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அதானி மட்டும் சம்பாரிச்சு இங்க இருக்கிற ஏழைகள் ஏழைகளா இருக்கும்போது இங்க இந்தியாவிலேயே 72வது பணக்காரனா இருந்த அதானி இன்னைக்கு உலகத்துல 3வது பெரிய பணக்காரனாகிறதுக்கு உன் காசு என் காசு நம்ம நாட்டினுடைய காசு.
மட்டும்.
அவ மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு 31,000 கோடி அடிச்சானுங்க, 17 லட்சம் கோடி அடிச்சிருக்கானுங்க.
ஆமா, இப்போ ஆமா.
இதை தாண்டி கேஸை இன்னைக்கு நீ விற்க வேண்டிய 400 ரூபாய்க்கு கொடுக்கலாம் தம்பி. கேஸ் 500 ரூபாய்னு வச்சுக்கோங்க, இன்னொரு 500 ரூபாய்.
ம். ம்.
இப்படி கொள்ளை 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 கொள்ளை. ஆனா இந்த கொள்ளையை யாருமே சொல்றது இல்லை.
ம்.
இப்போ சண்டிகர்ல எலெக்ஷன் நடந்தது தெரியும் இல்லையா? அந்த கார்பரேஷன் எலெக்ஷன் லாஸ்ட்ல தோத்தவனை ஜெயிச்சவனா சொல்லி பிஜேபி காரனா லாஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட் சவுல் அடிச்சு அந்த தோத்தவனை ஜெயிச்சவன் சொன்ன உடனே ஒரு சேனல், ஒரு இங்கிலீஷ் டிவி சேனல்ல அத பொம்பளைங்க அங்க இருக்கிற நிருபர்கள் எடிட்டர்கள் எல்லாம் பொம்பளைங்க ஆங்கர்ஸ் எல்லாம் பியர் குடிச்சு கொண்டாடுறாங்க.
கார்பரேட். ம். ம்.
இந்த தொழில் பண்றதுக்கு அவங்களுக்கு கிராண்ட் ரோட்ல போய் வேற தொழில பண்ணலாம். இந்த பிரஸ்டியூஷன் நடக்குது, எல்லா பிரஸ்டையும் வாங்கிட்டாங்க.
ம்.
ஓரளவுக்கு நியாயமா கொடுத்திருந்த என்டிடிவி அதையும் வாங்கிட்டாங்க. எந்த பிரஸ்டையும் எதையும் சொல்றது இல்லை.
ம்.
ஓகேங்களா?
மீடியா ப்ராப்பரா இல்லை சார். மீடியா மக்கள்கிட்ட ஜீரோ.
மீடியா ஜீரோ சார், பிரஸ்டியூஷன் ஆயிடுச்சு.
சரியான செயலை கொண்டு சேர்க்கறது.
தமிழ்ல சொன்னா தேவையா அவ்வளவுதான். இந்த பொழப்புக்கு வேற பொழப்பு பண்ணலாம் சார். மீடியால இருக்கலாம் எத்தனையோ பொழப்பு இருக்கு. கருவாடு வைக்கலாம், இல்ல வந்து மாமா வேலை பண்ணலாம், எல்லாமே நியாயம் தான். இது பண்ணாலும் இதோட நியாயம்.
ஆக இப்ப யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிறத விட யார் ஜெயிக்கணுங்கிறத விட்டுருங்க, யார் ஜெயிக்க கூடாதுன்னா கட்டாம பிஜேபி இங்க ஜெயிக்கக்கூடாது.
ம். ம்.
அடுத்தது பிஜேபி வந்து ஒரு மலைப்பாம்பு சார், விழுங்கும்.
ம். ம்.
அது எப்படி விழுங்கும்ன்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
ஒருத்தன் ஒரு மலைப்பாம்பு ரொம்ப அன்பா வளர்த்துட்டு இருந்தான், பக்கத்திலேயே போட்டு பார்த்தா அதுவும் பக்கத்திலேயே போடுங்க பாரு எவ்வளவு அன்பா போடுது கட்டி பிடிச்சிட்டு பார்த்துருந்தான்.
பக்கத்திலே போட்டு வளர்த்துருக்காங்க.
ஆனா அது இவனை எப்படி விழுங்கினா இதாகுன்றது அளந்து பார்த்து ஒரே நாள்ல கதையை முடிச்சதுதான் பிஜேபி.
அளந்து பார்த்து கரெக்ட்.
யார் யாரு கூட கூட்டணி வச்சானோ எல்லா கட்சியும் உடைச்சி எல்லாத்தையும் அடிச்சு அதிமுக துண்டு துண்டாக்கி நம்ம ஓபிஎஸ்க்கும் துரோகம் இபிஎஸ்க்கும் துரோகம் பண்ணி இந்த கட்சிகளை அடைச்சி அந்த தாக்கரை உருவாக்கின அந்த சிவசேனா இதெல்லாம் எத்தனை நாளைக்கு சார் செஞ்சுட்டு இருக்க முடியும்?
ம்.
உண்மையை சொல்ல வேண்டுமானால் 2019 இவங்க ஜெயிக்கல சார்.
இவிஎம் தான்.
2019 இவங்க ஜெயிக்கல.
ஓகே.
இவிஎம் தான் ஜெயிச்சாங்க. இப்ப நீங்க ஒரு கேள்வி என்ன கேட்பீங்க, சார் இவிஎம் ஜெயிக்கிறதா இருந்தா அவங்க தமிழ்நாட்டிலுமே ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு கேட்கலாம்ல நியாயமா?
அதுதான் கண்டிப்பா நியாயம்.
முதல்ல இந்தியாவில வந்து பில்கேட்ஸ் எங்க சார் வந்தார் தெரியுமா? ஹைதராபாத்.
ம்.
பில்கேட்ஸ் யாரு? கம்ப்யூட்டர் சாம்ராஜ்யத்தினுடைய மாபெரும் தலைவர் வந்தது ஹைதராபாத்.
ஆமா, ஆமா. வந்து இறங்குனாங்க ஹைதராபாத்.
சந்திரபாபு நாயுடு அப்போ சீஃப் மினிஸ்டர். ஆனா முதல்ல அந்த டைட்டில் பார்க்க உருவாக்குறது யார் தெரியுங்களா? கலைஞர் சென்னையில்.
ம்.
அதுக்கப்புறம் உடனடியா இதை வந்து ஹைஃபை பண்ணவர் யாருன்னா நாராயணமூர்த்தி, இன்ஃபோசிஸ், பெங்களூர்.
ம். இன்ஃபோசிஸ். பெங்களூர்.
ஓகேங்களா?
ஆமா.
ஓகே. அதுக்கப்புறம் இதுல அதிகமா படிச்சு வளர்ந்தவங்க யாருன்னா கேரளியன்ஸ்.
ம்.
சவுத் இந்தியா ஃபுல்லா எஜுகேஷனுடைய சதவீதம் வந்து அதிகம் சார்.
அதிகம்.
இங்க வந்து இந்த முட்டா பசங்க கிட்ட வந்து ஹரே ராம் ராம் சங்கி இதெல்லாம் சொன்னா வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல போனா நம்ம மாட்டிப்போம் தெரிஞ்சதுதான். முட்டா பசங்களா இருக்கிற ஒரு குரூப் எங்க அவன் எதையும் கண்டுக்க மாட்டான், அங்க போய் இதை பண்ணானுங்க, ஒர்க் அவுட் ஆனாங்க சார். ஸ்மிருதி இரானி இருக்கு இல்லையா, யார ராகுல் ஜெயிச்ச பொம்பளை 3.25 லட்சம் ஓட்டுல தோக்குது சார்.
ம். ம்.
இதான் விவிபேடு அக்கௌண்ட், இது தனியா ஒருத்தன் எடுத்திருக்கான். ஆனா அது அதுக்கு அந்த விவிபேடையை 4-4 மாசத்துல எரேஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆஸ் பர் லா விவிபேட்ல இருக்கிற கணக்கு ஒரு வருஷம் வரைக்கும் அழியாம இருக்கணும், அழிச்சிட்டாங்க.
ஆமா. எப்படி?
அதுதான் சார். அப்ப வந்து இவிஎம் எப்படி மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல சார், யாரும் உஷாரா இல்லை.
ம். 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 ஒரு மத்திய பிரதேஷ்லயோ உத்தரப்பிரதேஷ்லயோ சம்திங் அங்க ஒரு எலெக்ஷன் இருந்த ஒரு நபர் வந்து மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர்.
ஓகேங்களா?
அவர் என்னன்னா ஒரு சாலிடா ஒரு 1000 ஓட்டு உள்ள ஒரு குடும்பம், நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் வந்து ஒரு 1000 ஓட்டு வங்கியில உள்ள ஒரு மனிதர் நிற்கிறாரு. ஆனா அவரு வாங்கின ஓட்டு வந்து 0. அதுக்கு காரணம் அவர் கேட்கிறாரு, என்னுடைய குடும்ப ஓட்டே குறைஞ்சபட்சம் ஒரு 1000 இருக்கு, 1000 வேண்டாம், அங்கேயே எனக்கு எதிரிகள் இருக்காங்க, ஒரு 500 ஓட்டு விடணும், 500 கூட வேண்டாம், அட்லீஸ்ட் என் ஃபேமிலி ஓட்டு ஒரு 10 ஓட்டு, அதுவுமே வரலன்னு வைங்களேன், அட்லீஸ்ட் நான் போட்ட ஓட்டாவது எனக்கு வந்திருக்கணுமே, அது கூட இல்லையேன்னு கேட்டாரு. அப்ப இவிஎம்மோட வேலை அங்கதான் வந்து தெரிஞ்சது எனக்கு.
சார் இவிஎம் பண்றது இந்த வேலை, அந்த விவி பேடு இது பண்ணதெல்லாம் இப்போ வந்து இன்றைய நிலைமையில இவங்கெல்லாம் இந்தியா வந்து அந்த டீம் ஒத்துமையா இருந்து இதெல்லாம் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு தேர்தல் கமிஷனர் வந்து அவங்க ஆளா இருக்கட்டும், சிபிஐ அவங்க ஆளா இருக்கட்டும், இடி அவங்க ஆளா இருக்கட்டும், எல்லாமே அவங்க ஆளா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டை ஒரு நியாயமான சந்திரசூட்ன்ற ஒரு தலைமை நீதிபதி ஒண்டி தான் மூச்சு காத்து ஆக்சிஜன் மாதிரி நம்மளை காப்பாத்திட்டு இருக்காரு. ஓகேங்களா?
உண்மைதான் உண்மைதான்.
அந்த அளவுக்கு நியாயமாகவும் நேர்மையா நடந்துகிட்டு இருக்காரு அவரு. அவர் மீதுதான் நம்பிக்கை. அவர் வந்து இந்த விவிபேட்ல வர எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கு எதுக்கு மனித தவறுகள் நடக்கும்னா மையத்துக்கு எதுக்கு மிஷின்? அப்ப நீ பேலட்டுக்கே வா.
ம் ம் ம்
16ஆம் தேதி ஒரு தீர்ப்பு சொல்றாரு சார், ஒரு கோர்ட் வருது.
ம்.
இந்த
இப்ப இந்த எலெக்ஷன் வந்து நடக்க போறது இவிஎம்ல தான் நடக்குமா?
இவிஎம் வந்தாலும் விவிபேட்ல இருக்கிறது எல்லாத்தையும் எண்ணணும். அப்ப லேட் ஆகணும் அப்படின்னா நீ 2 மாசம் நடக்குது எலெக்ஷன், இன்னும் 2 நாள் லேட் ஆனா ஆகட்டும், இன்னும் 2 நாள் செத்தா போயிட்டு அப்புறம் 4ஆம் தேதி கவுண்டிங் 7ஆம் தேதி வரணும், யாரும் செத்து போயிட போறது கிடையாது சார்.
என்ன ஆகட்டும், தப்பு இல்லை. ம்
அடுத்து இங்க இருக்கிற அடிப்படையான பிரச்சனை என்னன்னா,
ம்
பிஜேபி தோத்தா
ம்
இந்தியா கூட்டணி பதவி ஏற்கிற அடுத்த நாள் மோடியில இருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து அமித்ஷால இருந்து ராஜ்நாத்ல இருந்து அதானி அம்பானி வரைக்கும் திகார் இருப்பாங்க.
ம்
இங்க அண்ணாமலையும் இன்க்ளூடட்.
ம்.
ஓகேங்களா? அண்ணாமலை என்னன்றதை அப்புறமா ஞாபகப்படுத்தி கேளுங்க.